அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம உடம்பு இயங்குது அப்படின்னா இப்போ நம்முடைய இயக்கம் அனைத்தும் எதுக்குள்ள இருக்குது அப்படின்னா, 5 வகையான சரீரம் நான் ஏற்கனவே ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு வர்றேன். பிராண சரீரம் என்று சொல்லக்கூடிய காற்றுடம்பு, காற்றால் இயங்கக்கூடிய இந்த உடம்புனால தான் நம்ம உடம்பு இயக்கம் நடைபெறுகின்றது. இந்த உயிர் உள்ளுக்கு நிலைச்சு நிற்கிதுன்னா பிராணன், பிராணவாயு, பிராணத்தால் தான், இந்த பிராணங்கிற வாயுவினால தான் நிற்குது. இந்த பிராணன் வாயுவுக்கு அதிபதியாக நம்ம ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் பிராணனுக்கு. இது மூலாதாரத்தில் ஆரம்பித்து மூக்கு வழியே மூச்சு விடுவது, அதே மாதிரி மேல் நோக்கி இயங்கும் வாயு. இந்த வாயு தங்கி இருக்கிற இடம் குரல்வளை. இந்த பிராணவாயு என்பது இருதயத்தை சுருங்க இயங்க வச்சு அதுக்குரிய சக்தி ஆற்றலை கொடுத்து நம்ம உடம்புக்கு எல்லா விதமான சக்தி, எனர்ஜி, ஆற்றல் அப்படிங்கிறது பிராணன் தான். இந்த உயிரை நம்மெல்லாம் விழித்திருக்கும் பொழுது உயிர் நெற்றி பொட்டில் இருக்கும். நம்ம கனவு காணும் பொழுது தொண்டைக்குழியில் இருக்கும். நம்ம தூங்கும் பொழுது நெஞ்சுக்குழியில் இருக்கும். மயக்கத்தில் தொப்புள், ஆழ்ந்துறக்கம் சொல்லக்கூடிய பேருறக்கத்தில் மூலாதாரத்துக்கு வந்துடும். இந்த உயிரை இயக்கக்கூடிய ஆற்றல் பிராணனுக்கு உண்டு. இந்த பிராணன் போயிடுச்சுன்னா உயிர் வெளியே போக ஆரம்பிக்கும். பிராணன் அடங்கிருச்சுன்னா உயிர் வெளியே போக ஆரம்பிச்சிடும். உயிர் வேற, பிராணன் வேற, ரெண்டையும் தனித்தனியாக புரிஞ்சுக்கணும். ஆத்மா வேற, பிராணன் வேற. அப்போது இந்த பிராணன் நம்ம உடம்புக்குள்ள சமநிலையில் இருக்கணும், கரெக்டாக இயங்கணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் டெய்லியும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் அவ்வளோ சிறந்தது. பிராணயோக பயிற்சிங்கிறது அது முறைப்படி குரு வச்சு முறையாக கற்றுட்டு அந்த மூச்சு பயிற்சி செய்யணும். இல்லை சார், எனக்கு அதெல்லாம் கற்றுக்க முடியல சார் அப்படின்னா அருமையான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்கள் ஊரில் இருக்கிற சிவாலயமோ பெருமாள் ஆலயமோ, அதுவும் பழமையான ஆலயங்கள் இருந்ததுன்னா ஆலயத்தை நீங்கள் எங்கெங்கேயோ போய் வாக்கிங் போகிறீங்க, ஆனால் ஆலயத்தை வலம் வாங்க. எத்தனை முறை வலம் வர முடியுமோ வலம் வாங்க. வலம் வரும்போது நமசிவாய மந்திரத்தையோ ஓம் நமோ நாராயண மந்திரத்தையோ சொல்லிட்டு வலம் வாங்க. அந்த வலம் வரும் பொழுது உங்களுக்குள்ளேயே பிராணயோக பயிற்சி நடைபெறுகின்றது. உங்களை அறியாமல் நடக்கும். கோயில் சும்மா இல்லைங்க, அப்படி தான் கட்டி வச்சாங்க. உடம்பு அப்படியே ஸ்கேன் பண்ணி அந்த யோக பயிற்சி அப்படியே நடக்கும். உங்கள் உடம்புல 10 விதமான வாயுக்களும் சரியாக இயங்கும், பிராணனும் சரியாக நிலைச்சு நிற்கும். அதனால தான் ஆலய